நம்ம பப்பாயா, அதாவது பப்பாளி பழத்தை பத்தி பேச போறோம். இப்ப பப்பாளி பழம் அப்படின்னு எடுத்தாலே நிறைய பேர் எங்களுக்கு பிடிக்காதுங்க, அந்த வாசனையே பிடிக்காது எங்களுக்கு, இது நல்லாவே இருக்காது, எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இன்னொரு செட் ஆஃப் பீப்புள், ஐயோ அது சூடுங்க, அது சாப்பிட்ட உடனே எங்களுக்கு வயிற்று வலிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பப்பாளிங்கிறது நம்ம வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸ் நைன்டீன் ஃபிஃப்டீஸில் இருந்த பப்பாளிக்கும் இப்போ வர பப்பாளிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ வர பப்பாளி பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கு. அது அந்த அளவு வந்து பழைய பப்பாளி மாதிரி வாசனை கூட கிடையவே கிடையாது. இது ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் அதுல கொஞ்சமா எலுமிச்சம்பழம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ பப்பாளி பழத்துல என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த கலர், ஒரு பியூட்டிஃபுல் ஆரஞ்சு கலர். இது நேச்சுரல் கலர். இது ஒன்று நம்ம வந்து எதுவுமே அது கலரே கொடுக்க வேண்டாம், அதுவே நேச்சுரலாக வர கலர். இதுவே டார்க் ஆரஞ்சா ஒன்று வரும், லைட் ஆரஞ்சா ஒன்று வரும், ரெண்டுமே நல்லது தான். இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிற எந்த விஷயமுமே, இப்போ கேரட், பப்பாளி, இதுலெல்லாம் வந்து பீட்டா கேரட்டின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த பீட்டா கேரட்டின்னா இது நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்குள்ள போய் இது விட்டமின் ஏயா மாறுது. இது வந்து நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, நம்ம ஹேர்க்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் இருக்கு பப்பாயால. இதுக்கும் மீறி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம். அவங்க பப்பாயா சாப்பிட்டா இது நல்லாவே பெனிஃபிட் வரும். ஏன்னா இது மலச்சிக்கல்ல தவிர்க்கும். இதுல சூப்பர் ஃபைபர் இருக்கு, அதுவும் த ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபைபர் இருக்கு. ஸோ இது வந்து ப்ராப்ளமே இருக்காது. இப்போ ரொம்ப சின்ன குழந்தை ஆறு மாதம் ஃபுல்லாக தாய்ப்பால் கொடுத்துட்டு ஒரு எட்டு ஒம்பது மாதம் நம்ம பல விதமான உணவு கொடுக்கறதே அந்த குழந்தை கூட பப்பாயாவை லைட்டாக ஸ்டீம் பண்ணிட்டு அதை அப்படியே கையில் வந்து பிசைஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லது. ஸோ இது சூடு, அதனால சாப்பிடாதீங்க அந்த மாதிரிலாம் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது பப்பாயால். இப்போ பப்பாயாவை பொறுத்து வரலும் பெஸ்ட்டு சாப்பிட்றது ஃப்ரெஷ் ஃப்ரூட். இதை எங்களால் கட் பண்ண முடியாதுங்க, எங்களுக்கு டைமே இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன கையில் பிடிக்கிற அளவு பீஸு, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அப்படி அப்படியே எடுத்து சாப்பிட்டுடலாம். இது ரொம்பவே easy way of eating, tasty. இதை அழகாக வெட்டணும், சீவணும், இதை ரெடி பண்ணணும், இதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். அண்ட் பப்பாயாங்கிறது பன்னெண்டு மாசமும் கிடைக்கிற ஒரு ஃப்ரூட். ரொம்ப ரேராக இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், ஏன்னா மற்றதெல்லாம் சீசனலாக தான் கிடைக்கும். இது பன்னெண்டு மாசமும் கிடைக்கும். அண்ட் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இந்த பழத்தை தாராளமாக சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்குன்னு பப்பாளி பிடிக்கும்னு இவ்வளோ பெரிய பப்பாளி எடுத்து நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுடுறோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு செய்யக்கூடாது. ஒரு இரநூறு எம்எல் கப், அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கப்பு நிறையா சாப்பிடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை டயபெட்டிஸ் கூட. மற்றவங்கெல்லாம் அதே ஒரு கப் இல்லை ஒன்றரை கப் சாப்பிடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இல்லை நான் சொன்னாப்புல ஒரு சின்ன பீஸ் கையில் பிடிச்சிக்கிற மாதிரி பீஸை ஸ்பூன் போட்டு சாப்பிடலாம். இல்லைங்க பப்பாயாவா சாப்பிட்றத விட எங்களுக்கு ஜூஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜூஸுன்னு வந்துட்டாலே ஒரே ஒரு ப்ராப்ளம் தான். இந்த பப்பாயாவை வந்து ஜூஸ் பண்ணி அதில் தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி சாப்பிடுவாங்க. அப்போ இதில் கொஞ்சம் நார் சத்து குறைஞ்சிடும். அதை தவிர நீங்கள் பப்பாளி ஜூஸாக பண்ணிட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும், அது ஜெல்லி மாதிரி ஜாம் மாதிரி கட்டியாக ஆயிடும். அப்புறம் அதை வந்து ஸ்பூனில் தான் சாப்பிட முடியும். இதுதான் ஒரு சூப்பர் விஷயம் பப்பாயால. யாரெல்லாம் வீட்டில் ஜாம் பண்ணுறீங்களோ நீங்கள் அந்த எந்த ஜாமாக இருந்தாலும், ஸ்ட்ராபெரி ஜாம் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் வந்து மிக்சட் ஃப்ரூட் ஜாம் பண்ணுறீங்களா, அதில் கொஞ்சமாக நீங்கள் பப்பாளி சேர்த்துண்டா அந்த ஜாமோட கன்சிஸ்டன்சி வரத்துக்கு அந்த பப்பாயால அந்த பெனிஃபிட் இருக்கு. ஸோ அதனால பப்பாயா நல்லது. யாருக்கு பப்பாயா கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வயசுலையுமே கொடுக்கலாம். ஒரு சின்ன குழந்தை, ஸ்கூல் போகிற குழந்தை, அடாலசன்ஸ் குழந்தை, வயசு வந்த குழந்தை, எல்லாருக்குமே கொடுக்கலாம். பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா வயசானவங்க அவங்களுக்கு பல்லு சரியா இல்லைன்னா கூட இது ஒரு சாஃப்ட் ஃப்ரூட், இதை தாராளமாக சாப்பிடலாம், ஒண்ணுமே ஆகாது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பப்பாயாவை பார்த்தாலே நிறைய பேர் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளி வச்சிடுறாங்க. இது தேவையற்ற விஷயம். இப்ப பப்பாயால ஒரே ஒரு ப்ராப்ளம் எல்லாரும் சொல்றது என்னன்னா, நாங்க ரொம்ப பழுத்ததா வாங்கினா அது ஒரே நாள் ரெண்டு நாள்ல காலி பண்ணிடணும். பழுக்காத வாங்கினா அது பழுக்கிறதே இல்லைங்க, அது அப்படியே வந்து மேல கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன பெஸ்ட் மெத்தட்னா, நீங்க கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் பச்சையா வாங்கிட்டு இது ஒரு நியூஸ் பேப்பர்ல சுத்தி வச்சுட்டீங்கன்னா டூ டேஸ்ல நல்லா பழுத்துடும். அதை நீங்க யூஸ் பண்ணலாம், ஒரு பிரச்சனை இல்லாத. இல்லை ரொம்ப பழுத்து வாங்கிட்டீங்கன்னா அதை வந்து நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நீங்க பீஸ் பீஸா நறுக்க முடியாட்டா கூட ஒரு பெரிய பீஸா வச்சு ஸ்பூன்ல சாப்பிடலாம்.
ஸோ பப்பாயா எப்போ சாப்பிடலாம்? காலையிலும் சாப்பிடலாம், மத்தியானமும் சாப்பிடலாம், நைட்லேயும் சாப்பிடலாம். ஆனால் ஒரே ஆள் மூணு வேளையும் சாப்பிட வேண்டாம். எந்த வேளையிலும் வேணால் சாப்பிடலாம். ஒரு கப் அளவு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, தாராளமாக சாப்பிடலாம். இதில் பெனிஃபிட்ஸ் சுகர் கண்ட்ரோல், மலச்சிக்கலை தவிர்க்கும், இது வந்து நல்ல வயத்தை அடைக்கும். ஸோ வெயிட் குறைக்கிறவங்கெல்லாம் இது கேலரியும் கம்மி, வயத்தை அடைக்கிறதுனால இவங்க வந்து வெயிட் குறையவும் ஹெல்ப் பண்ணும். இது இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த பப்பாயா நம்ம சீவரத்தே அந்த தோல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம எங்கே வந்து ஸ்கின் சாஃப்டாக வேணுமோ ஃபேஸ்லேயோ நெக்லேயோ கையிலையோ அதை போட்டுண்டா அப்படியே ஸ்கின் வந்து பியூட்டிஃபுல்லாக அந்த கம்ப்ளெக்ஷன் மாதிரி அது வந்து நல்ல சாஃப்ட் ஆகிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் க்ரீம் அதுலெல்லாம் இப்போ பப்பாயா போட்டு விற்கிறாங்க. ஏன்னா அதில் அந்த இதெல்லாம் ஸ்கின்னோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பப்பாயா தாராளமாக சாப்பிடுங்க. ஏன்னா அது ஒரு ரியலி வெரி குட் ஃப்ரூட். இப்போ பப்பாளி காய் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட் வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ இல்லை ஈவன் மார்க்கெட்டில் கிடச்சிதுன்னா இதை நல்லா தோல் சீவிட்டு நம்ம எப்படி வந்து ஒரு பூஷணிக்காய் இல்லை சௌ சௌ கட் பண்ணி நம்ம கூட்டு பண்ணலாம். இது வந்து மோர் போட்டு கூட்டு பண்ணலாம், இல்லை பொரிச்ச கூட்டு பண்ணலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக நறுக்கி இதை சாம்பாரில் போட்டுட்டா கூட சாம்பாருக்கு ஒரு வெஜிடபிளாக யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் குர்மா பண்ணுறதே பப்பாயா போட்டு பண்ணுறாங்க. இப்போ கொத்ஸு கல்யாணத்துங்கள்லாம் வந்து பொங்கலுக்கு ஒரு கொத்ஸுன்னு ஒன்று பண்ணுவாங்க, அது ரா பப்பாயா போட்டு தான் பண்ணுறாங்க. ஸோ ரா பப்பாயாவை எப்படின்னா நல்லா வேக வச்சிடணும். அது ஈஸியாக வெந்துடும். ஏன்னா அது வாட்ரி வெஜிடபிள் மாதிரி தான், ஈஸியாக வெந்துடும். நல்லா வெந்து இதை சாப்பிட்டா ஒரு ப்ராப்ளமும் வராது. ஏன்னா அதுவும் ஹெல்த்தி தான். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.